எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமை, அதனால் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வெஜ்ஜு தான் ஸ்பெஷலு. காலையிலேயே நல்லா பாயசத்துக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நல்லா ஜவ்வரிசி சேமியா தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு நல்லா பச்சை பாலை, காய்ச்சாத பாலை ஊற்றி நல்லா முந்திரி திராட்சையை வந்து நெல்லை வதக்கி போட்டிருக்கேன். இன்னொரு பக்கம் வந்துட்டு இட்லி அவிக்க வச்சாச்சு, டிஃபனுக்காக வச்சுருக்கேன். நல்லா இட்லி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இட்லி வேகிற டைம்லேயே நான் சாம்பாருக்கு உண்டான காய்கறியும் நறுக்கி வச்சுட்டேன். பாருங்கள், சாம்பாருக்கு உண்டான காய்கறியெல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். என்ன காய்கறி நான் சாம்பாருக்கு யூஸ் பண்ணியிருக்கேன்னா, இது ஒரு பத்து பேருக்காக, அதனால் கொஞ்சம் எல்லாம் மிக்சடு காய்கறி, நல்லா கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய், தடியங்காய், முருங்கைக்காய் நல்லா தண்ணி ஊற்றி வேக வச்சுருவோம். இன்றைக்கி சாம்பார் எதுவுமே டேஸ்ட் பார்க்காம சமைக்கணும். ஏன்னா இன்றைக்கி மத்தியானம் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு தான் சாப்பிடணும். இன்றைக்கி எங்கள் மாமனாராக இன்றைக்கி சாமி கும்பிட்டுட்டு தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். பாருங்கள், நல்லா உப்பு புளி போட்டு தா காய்கறியை வேக வைக்கணும். ஃபஸ்ட்டே போட்டிருக்கணும். பாருங்கள், நல்லா காய்ச்சாத பாலில் நல்லா பொங்கி வருது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். நல்லா க்ரீமியாக வரும், நல்லா வெள்ளையாக, நல்லா பாயாசம் வந்து நல்லா வ வெள்ளையாக வரும். அதுக்காக தான் நான் காய்ச்சாத பாலாக ஊற்றிருக்கேன். பாருங்கள், உப்பும் புளி தண்ணியும் போட்டாச்சு. இந்த டைமில் வந்துட்டு நான் பொரியலுக்கு உண்டான காய்கறியெல்லாம் நான் வச்சுருவேன். ஏற்கனவே நல்லா பருப்பை வந்து குக்கரில் வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி இண்டிபெண்டன்ஸ் டே, எல்லாருக்குமே இண்டிபெண்டன்ஸ் டே வாழ்த்துக்கள். பாருங்கள், பெண்கள் வந்துட்டு உலகத்தில் இருக்கிற எல்லா பெண்களுமே தான் எதா ஏதாவது ஒரு சம்பாதிக்க கற்றுக்கணும். ஒரு நல்ல விதமாக ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு தொழிலை வந்து சம்பாதிக்க கற்றுக்கணும். இல்லைன்னா எதுலையாவது சரி, எந்த வேலையாவது சரி, நீங்கள் படித்தாலும் சரி, இல்லைன்னா படிக்கலைனாலும் சரி, ஹைலி குவாலிஃபைடாக இருந்தாலும் சரி, பேச்சு வந்து இந்த காசு பணத்துக்காக கிடையாது, நம்மளோட செல்ஃப் ரெஸ்பெக்டுக்காக நம்ம ஏர்ன் பண்ணணும், சம்பாதிக்கணும். அது வந்து நான் நம்ம லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணுன்றது கிடையாது.
நம்மளோட செலவை நம்ம பார்த்துக்கிற அளவுக்கு நம்ம சம்பாதிக்கணும். அது நான் எப்போவுமே அப்படி தான், சின்ன வயசுலேருந்தே அப்படி தான். அது ஒரு மைண்ட் எனக்கு இருக்கும். நம்ம நம்ம நம்மளை நம்ம சம்பாதிச்சு நம்ம சேர்ந்தவங்களுக்கு ஏதோ ஒன்று செய்யும் போது அது ஒரு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வீட்டில் ஹஸ்பண்டும் சரி, அவங்க பிள்ளைகளும் சரி, பெண்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். ஹஸ்பண்ட் சப்போர்ட் பண்ணுறாங்கன்றதுக்காக எந்த யாரும் மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாருமே நம்ம பெண்கள் தான், எல்லாருமே நம்ம இது தான். நம்ம வீட்டாட்கள் அடுத்த வீட்டாட்கள் நம்ம யோசிக்காமல் நம்ம இருந்தாலே போதும். யாரையும் பார்த்து கீழே விழு நல்லா வாய் விட்டு சிரிக்கணும், நல்லா சந்தோஷமாக இருக்கணும். அடுத்தவங்க கீழே விழுந்ததை பார்த்து நம்ம சிரிக்கக்கூடாது. அந்த ஒரு மைண்டு வந்து யாருக்குமே இருக்கக்கூடாது. எல்லோருக்குமே இந்த மாதிரி நம்ம பிடிச்சதை செஞ்சு இருக்கும் போதே நம்ம இண்டிபெண்டன்ஸ் தான். ஸோ எல்லாருமே இண்டிபெண்ட்டாக இருங்க. நான் என்னோடய ஃப்ரீ டைமில் வந்துட்டு நான் நிறைய ஒர்க் பண்ணுவேன். அது வந்து எனக்கு ரொம்ப மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் சம்பாதிக்கலாம். சம்பாதிச்சு நம்ம என் ஹஸ்பண்டு என் ஃபேமிலிக்கு ஒன்று செய்யும் போது வாங்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லோரும் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இது இது பச்சடி. இப்போ காய் சமையலுக்கு போயிடலாமா? இது வந்து பச்சடிக்கு வேக போட்டிருக்கேன். நல்லா கடு எண்ணெய், கடுகு, வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு வெண்டைக்காவும் தக்காளியும் நல்லா வதங்கின பிறகு பச்சடினாலே புளிப்பு புளிப்பாக இருக்கணும். அதுக்காக நல்லா மாங்காய் போட்டிருக்கேன். மாங்காய் போட்டால் வெண்டைக்காய் பச்சடி. உப்பு, மஞ்சள், வத்தப்பொடி, சாம்பார் பொடி, தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். இந்த கேப்பில் நான் அவியலுக்கு உண்ட காய்கறிகள்லாம் நறுக்கிப்பேன். நறுக்கிட்டு ஒன்று அடுப்பில் இருக்கும் போதே நான் பாத்திரம் கழுவுற வேலையும் முடிச்சிடுவேன். அந்த வேலையை முடித்த உடனே நான் வீட்டை தூக்குற வேலையை ஆரம்பிச்சிடுவேன். கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துலேயே என் வேலை எல்லாமே முடிஞ்சிடும். பார்த்தீங்களா? சாம்பாருக்கு நல்ல பருப்பையும் வேக வச்ச பருப்பு போட்டாச்சு. இப்போ நான் வத்த பொடியும் கொஞ்சம் சாம்பார் பொடி போட்டுக்கிறேன். அது பருப்பு இப்போ தான் போட்டதுனால அது கொதிக்காமல் இருக்குது. நல்லா கொதி வந்ததுக்கு பிறகு தேங்காய் போட்டுக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் எனக்கு ஒன் மந்தில் எனக்கு இன்னும் நாற்பத்தி நாலு வீ சப்ஸ்கிரைபர்ஸ் தேவைப்படுது. நாற்பத்தி நாலு சப்ஸ்கிரைபர்ஸ் எனக்கு வேணும். பார்த்தீங்களா? இந்த காய்கறினும் வேகணும். பொடி போட்டுக்கிறேன். போட்டு சரி, இந்த ஸ்டேஜில் நான் தேங்காவும் ஆட் பண்ணிக்கிறேன். கொதி வந்துட்டா இந்த ஸ்டேஜில் நல்லா திக்காக தெரியுது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் தேங்காய் போட்டுரும். தேங்காய் போட்டு முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை வந்து நல்லா வாசனைக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரையும் நான் ட்ரை பண்ணி பாருங்கள். பருப்பு வேக வைக்கும் போது போடுவேன், இல்லைன்னா இந்த மாதிரி தாளிக்கும் போது போட்டுருவேன். இது வந்து சாம்பார் ரெடி ஆகிட்டு அடுத்து சாப்பாட்டுக்கு வச்சுருக்கேன் பாருங்கள். தேங்காவை போட்டு இறக்கிட வேண்டியதான். காலையில் டிஃபனுக்கு வந்துட்டு சட்னி சட்னி ஒரு பக்கம் தாளிச்சிக்கிடலாம். இது வந்துட்டு சாமி கும்பிட்றதுக்காக பணியாரமும் உளுந்த வடையும் எங்கள் வீட்டில் வாங்கிட்டு வந்தாங்க. இன்றைக்கி நிறைய பேர் வந்திருக்காங்கல்ல, அதனால் சட்னி அடுத்து நான் சட்னியும் வச்சுருக்கேன். ஒரு பக்கம் வந்துட்டு இந்த பக்கம் அவியலுக்கு உண்டான காய்கறி நல்லா சவு சவு, சீனரிக்காய், பீன்ஸு, தடியங்காய் எல்லா விதமான காய்கறியும் போட்டு நல்லா தேங்காவில் வந்துட்டு பச்சை மிளகாய், சீரகம், பூண்டு இதை போட்டு அரைச்சி ஊற்றிட வேண்டியதான். தாளிப்புக்காக நல்லா பச்சை தேங்காய் கருவேப்பிலையும் போட்டுக்க வேண்டியதான். பாருங்கள், சமையல் ரெடி. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்துடலாமா? இன்றைக்கி பணியாரம், உளுந்த வடை, பாயாசம், ஜவ்வரிசி பாயாசம், அவியல், சாம்பார், சாப்பாடு, வெண்டைக்காய் பச்சி, அப்பளம். இதுதான் இன்றைக்கி எங்களோட ஸ்பெஷலு. உங்கள் வீடு என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாமி கும்பிட்டுட்டு இப்போ சாப்பாடை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் காக்காவுக்கு எடுத்து வச்சுருவோம். உங்கள் வீட்டில் இன்றைக்கி எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். எல்லோருக்கும் வணக்கம்.